கவி.
ஒன்னு ரெண்டு மூணு.
கவி, ஏன் பாட்டில நீ கீழே விடுற? ஆ? இவன் என்னடா அவன் வலுக்கட்டாயமா உள்ள வந்து போடுறான் அவன்? லே, அவன் மண்டை மண்டையை வீங்க வச்சாதான் சரி விடுறானே. போடுங்கடா ஆளாளுக்கு.
யாரு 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 யாரு?
ஏய், யாராச்சும் ஒரு ஆள் சொன்னா மாட்டிப்பான்.
நான் அடிக்கவே
ஏய், ஏய், ஏய்.
மூணு பேர் அடிச்சோம்.
அதான்.
ஃபர்ஸ்ட் அடிச்சவங்க தான் சொல்றோம்.
அதெல்லாம் கிடையாது. நீ வேற மூணு பேர்ல.
யாரு வேணா
வா.
சும்மா வாயில வரதெல்லாம் பண்றாங்க.
போறா
ஏய்.
அடிக்கவே இல்லை, என்ன ஆரம்பிக்கவே இல்லை, போ. என்ன ஆரம்பிக்கவே இல்லை.
ஏய், உள்ள வாடா.
குனியா, அவனு குனியவே இல்லை.
நீங்க வா, உள்ள வா.
என்ன பேரு? ஏய், அமைச்சு விடுவோம். ஓரம் பண்ணலாம்.
தம்பி மட்டும் அடிக்கிறான்ல. பெரிய ஆளு இவன் மட்டும் தான் அடிக்கணும்.
வாயை மூடு.
வா, வா, அடி வாங்குடா, அடி கோவத்தை பாரு.
மூடு.
தம்பி மட்டும் அடிக்கிறானா?
வா, உள்ள வா, உள்ள வா.
என்ன முன்னாடியே வன்மத்தை காமிச்சிட்டு அடிக்க போறோம்.
உள்ளே வரக்கூடாது, அந்த அளவுக்கு அடிக்கலாம். தம்பி குனியலாம் கூடாது.
பச்சை புள்ள போட்டு.
ஏய், பஸ் அடிச்சவங்க யாரு? கண்டுபிடி, கண்டுபிடி, கண்டுபிடி.
One two three. ஏய், முடிஞ்சிருச்சு டைம்.
ஏய், அப்படிலாம் இல்ல. அடிச்ச மூணு பேர்ல யார் சொன்னாலும் அவுட்டு தான்.
ஏய், ஒரு பச்சை புள்ள
அது வந்து
போறீங்க.
யாரு?
காலு பாரு, காலு பாரு.
இல்ல, அ- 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 அட்டாணிகள் போட்டு அடி வாங்குறான் அவன்.
ஒரு ஆள் அடிக்கிறான்.
ஆ, அதெல்லாம் கிடையாது. ரூல்ஸ் தான்.
ஏடா ரூல்ஸ் நாலு பேர் அடிக்கிறதா ரூல்ஸ்? ரூல்ஸ் ரூல்ஸ்னா ரூல்ஸுங்கிற மாட்டிக்கிட்டான்.
ஒரு ஆள் தான் அடிக்கணும்.
மண்டையில அடிக்காதீங்கடா.
உள்ள வாங்க, வாங்க தம்பி, வாங்க.
நீ தானே தூக்கி தூக்கி போடுற.
ஓமே, அடிக்காத.
இன்னும் குனியவே இல்ல. என்ன வேணும்? பசி தானே?
ஏய், நம்பர் சொல்லிட்டு அடிங்கடா.
இருடா, உனக்கு ஒரு பாட்டில் எடுத்து வாடா.
ஏய், காத்துல அடிங்க பாவம்டா.
மூடு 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 மூடு. போடு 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 போடு.
போடு போடு.
இல்ல, போடு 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 போடு.
இல்ல, பாரு.
டேய், அது வலிக்காது அது.
ஏய், குட்டியப்பே. நான் இல்ல, யாரும் பாட்டே இல்ல.
போடு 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 போடு. ஏ, அது என்ன இத்தனை அடி அடிக்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது ரூல்ஸ்.
இருப்பா.
அதான் சொல்லு.
எலி அடிச்சான்.
தலையிலே அடிக்காதீங்க.
தலையில அடிக்கிறீங்க.
தலையில அடிக்காதீங்க, முள்ள முள்ள அடிக்காதீங்க.
உன்னை அடிச்சு அடிச்சு மூளை குழம்பு ஏமா.
ஏய் ஏய் ஏய், ஆளாளுக்கு அடிக்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல.
மச்சான் வெயிட்டிங்கே இருக்கிறாங்க.
ஏய்
மச்சான்.
இல்ல இல்ல
எப்படியாச்சும் மச்சான்.
ஏய் ஏய்
சொல்லக்கூடாது.
சொல்லு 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 சொல்லு.
ஏய் சொல்லலாம் கூடாது.
ஏய் பாட்டில் கார்னர்ல அடிக்காதீங்க.
கண்ணெல்லாம் காட்டுது அம்மா அம்மா வந்து.
பாட்டில் கார்னர்ல அடிக்காதீங்க.
ஏய் தலையில எல்லாம் அடிக்காதீங்க.
அடிக்காதீங்க.
இல்ல.
ஏய் தலையில அடிக்காதீங்க.
ஏய்
தலையில அடிக்காதீங்கன்னு சொல்றேன்ல.
தலையில தலையில அடிக்காதீங்க.
அப்பா மாதிரியே குறியா இருக்கடா.
நீ தலையில அடிச்சா அது தலையில விழும்.
மாட்டிட்டான்.
அம்மா யாரு?
ஏ அது என்ன என்னது இது?
நீ ஒழுங்கா உட்காரு.
ஏய் உக்காருங்க.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா உட்காருடா, பொறுமையா டேய்.
ஏய் ஒட்டி உங்க போற நீ.
இல்ல ஆடு கிடையாது, நீ ஒழுங்கா உட்காரு.
ஏன் அவ்வளவு இது அவனுக்கு?
வேகமா அடிக்காதீங்க, சின்ன பிள்ளைங்க.
வா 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 வா.
உள்ள போ, உள்ள போ.
ஏன் அப்புறம் ஏன்டா நீ உள்ள வர?
சரி அக்கா, ஏய், சரி அவன் விட்டு சரி அக்கா பையன் வெளில போகுது.
ஆமா நீ வா, நீ தான் உள்ள.
அக்கா நீ வெளில.
சொல்லிட்டடா.
அவன் எப்படி பைஸ்லாம் இருக்காதுல?
அவருக்கு வேற அவங்க அம்மா வேற.
எனக்கு பார்த்தா விட்டுட்டா லோகேஷ் வருவான் எப்பயும் அவன்.
பொறுமையா இரு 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 பொறுமையா அடி.
அம்மா உட்கார சொல்றா.
ஏய் அடியே போட்டாச்சு. நீ வைக்கவே இல்ல.
சிரிக்கிற. போங்க உள்ள.
மூஞ்சில என்னென்னமோ பண்றாடா அவன்.
ஏய் நான் போத்துறேன்.
போடு போடு, உள்ள வா உள்ள வா உள்ள வா.
ஏய் நீ உள்ள வா. நீ நான் போத்துறேன், நீங்க அடிங்க. நான் போத்துறேன், நீங்க அடிங்க. உட்காரு.
போத்து.
உட்காரு, குனிஞ்சு உட்காரு, குனிஞ்சு உட்காரு. ஏய் காக்கா விடுங்க, நான் வேணா விடுங்க, நான் போத்துறேன்.
இப்படி போத்து.
அந்த நிமிஷம் அவ்வளவுதான்.
சின்ன பாட்டில் அடுத்த ஈஸியா.
என்னடா தூங்குறதுக்கு போத்துற மாதிரி போத்திட்டு இருக்க? ஏய் டைம் சொல்லி அடிங்க.
அடிங்க அடிங்க.
One two three button.
வேகமா அடிக்காதீங்களா?
குட்டி
வா வா குட்டி. என்ன நீ?
One two three சொல்லி நீயே அடிப்பியா?
உள்ள உள்ள.
வேற பாட்டில் மூணு மூணு என்ன ரெண்டு பாட்டில்.
இது நல்லா தெரிஞ்சுடா. பண்ணிட்டு நீ உன்னை மாட்டி விடுறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க ரெடியா?
அதுக்குதான் அடிக்கவே இல்லை.
ஓ குனி.
சரி, ஆட்டத்துல இருக்கிறவங்க தான் இது பண்ணா.
நீ நான் போதிக்கிறேன், நீ குனி.
ஆமா ஆட்டத்துல இருக்கிறவங்க தான் அது பண்ணணும்.
அப்ப மச்சானா
மச்சான்
மச்சான் இல்லடா, நீ
அடிக்கக்கூடாது ரூல்ஸ் அதெல்லாம் கிடையாது. ஆட்டத்துல இருக்கிறவங்க தான் அடிக்கணும்.
இருக்கிறவங்க தான் அடிக்கணும்.
வெளியில இருக்கவங்களாம் அடிக்கக்கூடாது.
மச்சான் அடிக்கிறியா?
நீ குனிடா.
வெளியில இருக்கவங்களாம் அடிக்கக்கூடாது. ஆட்டத்துல இருக்கீங்கன்னா நீங்க உள்ள வரணும்.
பாட்டில கொஞ்சம் நவுத்து வை.
இல்ல இல்ல உட்கார உட்கார உட்கார.
மூடு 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 மூடு.
இல்ல இல்ல வா.
பாட்டில கொடு, உன் கையில உள்ள பாட்டில கொடு. அப்புன்னு
இல்ல இல்ல வா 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 வா. ஏ ஆட்டத்துல இருக்கிறவங்க தான் அடிக்கணும். நீங்க வெளியில இருந்துலாம் அடிக்கக்கூடாது.
மச்சான் இல்ல, உட்கார உட்காரு.
அப்ப யார் ஆட்டத்துல இல்லாம அடிக்கிறா?
இல்ல இல்ல ஒரு ரூல் சொல்லிட்டு இருக்கேன்டா.
ஓ
மண்டையில அடிச்சு
ஏய் அடிச்சு.
அவதான்
வாயெல்லாம் ஆட்டம் இல்ல, நீ வாய் திறக்க.
கவி. ஏய், இரு.
ஏன் போத்தவே இல்லை என்ன அவன் பால் கண்டுபிடிச்சிருவான் ஈஸியா.
ஏய் ராத்திரி அடிக்கிறீங்க.
புவி.
ஆமா
ஆ, வா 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 உள்ள வா.
அடிக்கிறீங்க, இதை அடிக்கிறீங்கன்னு குழி பறிக்கிறீங்க.
புவி ஜரமாத்திர கரெக்டா வச்சுக்கோ.
வாங்க.
அடிச்சுட்டு தூக்கி போறான்.
துணிலாம் யாரும் படிக்கலவா?
அண்ணன் தான் வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க.
வாய்ஸ்ல நீ தூக்கி எறிற அடிச்சுட்டு.
இருங்க, யாரு எல்லாம் பிடிக்கிறீங்க?
இருங்க, போத்தன பிறகு அடிங்க, போத்தன பிறகு அடிங்க.
பாட்டை வச்சு.
ஏய் விடா விடா.
பவி
ஏ பேர் சொல்லணும்.
ஏய் திவாகர், திவாகர்.
ஐயோ அவ்வளவு சீக்கிரமா அடிக்குது.
ஏண்டி அதை அடி வாங்கிட்டு அவனை முறைக்குது, அது கூட தெரியாம நீ வந்து கை நீட்டிட்டு இருக்கிற. பாட்டில் போய் அது மூஞ்சில அடிச்சு விட்டு
நான் இல்ல,
போடு.
நான் இல்ல.
நான் இல்ல.
ஏய், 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 அதெல்லாம் கிடையாது, ரூல்ஸ் ரூல்ஸ் தான். ஏய் என்ன நீ?
ஏய், இரு.
போடா உள்ள.
ஏய் போறேன், நான் போத்துறேன், நீ அடிக்க.
அப்படி நான் இல்லைன்னு ஒரு கேஷுவல் நடிப்பே நடிக்கிறான் பாரு.
நான் இல்லைன்னா புரியல.
யாரா நீ? அவன் அடிக்க
ஏய் அடிக்கவே இல்ல.
நீ அடிக்காதடா.
யார் அடிக்கிறா? நான் ஈஸியா ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறேன். தமிழ்.
வாங்க
அவன் ஒழுங்கா குனியவே இல்ல தமிழே.
சின்ன தம்பி, சின்ன கவி இல்ல.
ஏங்கண்ணா
கவி கவி
அண்ணா
இல்ல.
சாதம் வச்சுட்டு தயிர் தயிர்
வலையில அடிக்காதீங்க போறீங்களா?
புரியுது. வா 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 வாடா வாடா வாடா.
வாடா
வாங்க வாங்க உள்ளார.
மாமா பாத்து.
பாட்டில் எங்க இருக்குது?
இவன் ஆட்டத்தை விட்டு வெளில விடாதீங்க.
ரவணே ரவணே பத்திர வெள்ளம் வச்சு கொள்ள
என்ன காரணம் இப்படி அடிக்கிறீங்க?
நவுரு, அந்த பக்கம் போ. அங்க அங்க இருக்கு அம்மா, அங்க இருக்குடா, அங்க இருக்குது.
ஏய் நீ டக்கு டக்குன்னு சொல்ற என்ன அது? நீ மூஞ்சி வச்சு ரியாக்ஷன் காட்டு.
என்ன அத்தை எனக்கு கேட்கலாம் கூடாது, சொல்லணும் இல்ல.
அத்தா போன. நீ என்ன நீ?
வலையில அடிக்காதீங்க.
ஏய் நீ இங்க உட்கார்றா, ஓரமா உட்கார்றா. இங்க
அடிக்காத அப்பா ராத்திரி அடிக்காத.
இவன் அடிக்கிறதுக்கு மட்டும் நைஸா வரான்டா.
ஆ அவன் தான் அடிப்பான் இருக்கா.
அவன் அடிக்காத.
நிறுத்த முடியல. ஆ
ஏய் குரா நானும் இருக்காங்க.
ஏ மச்சான் இருக்கிற ஆட்டத்துல உள்ளார உட்காராதீங்க, உள்ளார வந்து உட்காருங்க.
உள்ள வந்து உட்காருங்க. அப்புறம்
ஆஹா ஆஹா ஆஹா, உள்ள உட்காருங்க.
ஆட்டினா உள்ள உட்காரணும். ஆ உட்காருங்க.
நீங்க உக்காந்தாதான் தெரியும்.
மச்சான், ஆட்டத்துல இருந்தா அடிக்கணும். பாட்டில் வச்சு சும்மா இருக்க கூடாது.
சரி.
சொல்லுங்களா?
என்னடா எதுக்கு எடுத்தாலும் மச்சான மறைச்சு பார்த்தா என்னடா ஆகுது?
இல்லடா
ஆச்சி ஊச்சினா ஏச்சும் மச்சான மறைச்சு பாக்குற?
அந்த பாட்டில் எடுத்துட்டு போ. அந்த பாட்டில் எடுத்து ஏய் லோகித் அந்த பாட்டில் எடுத்து உஜித் அதை
வலையில அடிக்காதீங்க, மண்டையில அடிக்காதீங்க.
இல்ல
அவன்கிட்ட வாங்கிக்கோ.
இல்ல வா.
எனக்கு இதை கொடு.
வலிக்கல.
அது கூட அவன்கிட்ட கூட.
அப்புன்னு
அப்படின்னு
அப்புன்னு போன தாட்டி அப்புன்னு தான் அடிச்சிருக்கான்.
நல்லா குனிஞ்சு உட்காருங்க. குனியணும், குனிஞ்சிடலாம் டக்குன்னு.
டேய்
ஒரு ஆள் தான்.
ஏய் ஒரு ஆள் அடிங்களா?
இருடா, அந்த பாட்டில் இருக்குடா.
நீங்க யாரா?
ஏய், அவன்கிட்ட பெருசா போனாடா.
பாட்டில் மூடிய போடுறா, பாட்டில் மூடிய போடுறா, பாட்டில் மூடிய போடுறா, நசுங்க போடுறா.
மூடி போட்டு போய்.
அண்ணா என்னண்ணா
வா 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 இல்ல நீ படு.
நான் உட்கார்ந்தேன்.
நீயே உட்காரு.
என்ன சேர்ல இடம் இல்லையா? கூப்பிட்டு உட்கார வைக்கிற மாதிரி வாடா உட்கார்றானா?
இந்த அடி பயங்கரமான அடி. சரி, அப்புறம்
தெரியலன்னா படுத்துருந்தேன்.
தம்பி
இல்ல
மாமோட குட்டி இல்லாமல.
இல்லண்ணே, நான் இல்ல.
வாடா.
நீதான் உட்கார வாடா.
<laughs>
அது நான் இல்லண்ணே. உட்காரு உட்காரு உட்காரு.
ஆய்.
ஓகே சார், ரொம்ப நேரமா மாட்டிருப்பா.
வச்ச புள்ள.
வேற அடிக்கலையாண்டா
அடிக்கிறேன்.
லே இது என்ன இதுக்கு இது இதே கிடையாது.
யாரு?
உரடிலாம் மண்டையில அடிக்காது.
வா.
ஏன் என்னடா இல்ல இல்லன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க.
<laughs>
<laughs>
காலம் கை மூடினால்.